இன்னும் வந்தோடனே கேப்சர்
ப்ளூடூத் ஸ்பீக்கர் வச்சிருந்தோமே, டவலாக பேச்சா போட்டோமே, எத்தனை வந்து அடிச்சிருந்தால அந்த இடத்துல.
அப்படியே டவுல் டவலோட வரான் பாருங்க. ப்ளூடூத் ஸ்பீக்கரா?
எல்லாம் இப்போ சொல்ல.
அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பெட்ரூம் இருக்குது. சரி, பெட்ரூம் வந்துடுறேன்.
ஹாலு.
ஹாலு.
வளராதடா.
அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் நம்ம ஹாலு.
ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அமன கட்டி அடிக்கிற நல்லா இல்லடா.
நல்லா அழகாக இருந்தது.
இது என்னுடைய ரூம்பு,
நல்லா மூணு பேர் படுக்கலாம்.
ஆத்தடி எத்த தண்டி.
Attach bathroom.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
என்னுடைய கக்கூசு,
அப்படியே வந்தீங்கன்னா
எங்கள் சமையல் கட்டு.
ஃபில்டர் வாட்டர் வாட்டர்
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
இங்கே பாத்திரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ் இருக்குது, வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல, புரியல.
ஸோ பிளேட்ஸு. இந்த கல்லில் தான் நைட்டு நாங்கள் ஒரு சம்பவம் பண்ணோம். அந்த கல் இந்த கடாயெல்லாம் வச்சு
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அதை நாங்கள் அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். இங்கே ஒரு சோஃபா செட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
தம்பி வணக்கம் தம்பி.
அவ்வளோதான் மக்களே, எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
அக்கா வந்துட்டாங்க. ஆமாம், இந்த வந்துடுவாங்க, இப்போ ஃபோன் பண்ணாங்க.
வந்துட்டாங்களா? அவ்வளோதான். இந்த ரூமெல்லாம் புக் பண்ணது சவுந்தர் ப்ரோ தான். எவ்வளோ ப்ரோ ஆச்சு?
அஞ்சு அறநூறு
Five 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 thousand six ஹண்ட்ரடா ஒரு நாள், ஒரு நைட்டு.
ஒரு நாளைக்கு.
அது இன்னைக்கு எப்போ செக்கின்னு?
Two two P M check in. நீங்கள் வந்து பேசி நாங்கள் இன்றைக்கி நாங்கள் ஒன் தேர்ட்டி வந்தோம்.
ஆமாம், ரெண்டு மணிக்கு. ம்
மணி பதினொன்று ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஃபோன் பண்ணாங்களா?
ஆ இப்போ தான் நாங்கள் கிளம்பிட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான் மக்களே. இந்த வில்லாவோட டீட்டெயில் வேணும்னா நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் போடுறேன்.
ஆ சொல்லுங்கள்.
வேணுன்றவங்க செக் பண்ணிக்கிங்க, ஓனர்கிட்ட பேசிக்கிங்க.
ஆ மீட் பண்ணுறாங்க. நல்ல ஓன் நல்ல owner.
Five thousand six hundred. One hour முன்னாடியே வந்தோம், எதுவும் சொல்லலை. ஸோ நாங்கள் அப்படியே வந்து பண்ணியாச்சு.
ம்
நல்லாயிருக்கு.
ஃபுட்டும் அவங்களே ஆர்டர் பண்ணால் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமாம், ஏதாவது ரெண்டு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை பேச்சுலர் ஒரு ஆறு பேர் வந்தீங்கன்னா ஆளுக்கு ஷேரிங் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
எவ்வளோ அமௌண்ட் வருதோ அது ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கிங்க. அதுமாரி ரெண்டு ஃபேமிலி வந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு two two thousand five hundred per day pay பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கு. ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாம்.
ம்
அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாங்கள் இன்றைக்கி தான் வெளியே போக போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்?
ஆமாம், இனிமேல் பக்கோடா பாயிண்ட்டு, அப்புறம் அந்த ஏதோ சீட் இருக்கே, ஜென்ஸ் சீட் லேடிஸ் சீட்டா அது, அப்புறம் ஃபால்ஸு.
பக்கோடா பாயிண்ட்டு. ஆமாம், கிளியூர் ஃபால்ஸா?
ஆ கிளியர்.
இந்த மூணு இடத்துக்கு நாங்கள் இன்றைக்கி போக போகிறோம். ஸோ அங்கே என்ன ரகலெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன்.
ரொம்ப குஷியோ?
ஓகே மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா kiliyurfalls வந்திருக்கோம். இதுதான் கிளியூர் ஃபால்ஸோட பார்க்கிங்கு. இந்த பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபா வாங்கிட்டாங்க. நம்ம கேங் அங்கே போயிட்டுருக்கானுங்க.
ஏறிடும். ஐயோ அதை முடிச்சுமே மறுபடியும் இது வேற இருக்கு, இது வேற ஏறணுமே.
இன்றைக்கி ஜாலியாக இருக்க போகுது.
அடங்கால.
இறங்கி ஏறதுக்குள்ள நம்ம மூச்சு தள்ளிடும்.
இங்க வந்துருச்சு.
இதான் சொல்லுவாங்க காய்ஸ், அதெல்லாம் நம்பாதீங்க. நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க,
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நாற்பது வயசுக்கு மேலே
சரியா? நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட், அந்த மாதிரிலாம் யாரும் வராதிங்க இந்த பக்கம். ஸ்டார்ட் ஆகுது இங்கேருந்து தான். இப்போ இதுக்கப்புறம் கீழே இறங்க போகிறோம். இதை பார்த்துக்கோங்க. எம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போவோம். இது ரிட்டன் ஏறும்போது வேற ஒன்றும் கிடையாது.
வரும்போது இங்கே வா, போ போ இங்கே போ இங்கே போ, அவன் ஃபேஸை
யார் யாருக்கு புகை தள்ளுன்னு யார்
ஓ மூஞ்ச
காட்டு.
யாருக்கு புகை தள்ளுன்னு தெரியாது.
பார்த்துக்கோங்க, வரும்போது இந்த மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வரும்போது இந்த மூஞ்சி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அங்கே உட்காந்து போயிட்டு வந்துடுறீங்களா?
செருப்பாடி இப்போ போயிடு,
தண்ணி வந்தாலும் பரவாயில்ல,
தண்ணியும் வராது.
தண்ணியும் வராது. நம்மள மாதிரி தான் இதுவும்.
மேலேருந்து நாலு பேர் ஒன்றுக்கு போகிற மாதிரி தண்ணி.
சொன்னனே, ஒரு கால் இங்க வச்சா ஒரு கால் அங்க வைக்கணும்.
காய கரண்ணா நாலு காலில் தான் ஏறுவேன்.
தாம்பரம் ஒண்ணு செங்கல்பட்டு ஒண்ணு காலு பாத்துக்கோங்க.
இது இறங்கும்போது ஒன்றும் தெரியாது, ஏறும்போது பாரு.
ம் தாம்பரம் ஒண்ணு செங்கல்பட்டு ஒண்ணு பாத்துக்கோங்க.
நாலு காலில் எப்படி வருவோமா?
ஓ நாலு காலில் வருவீங்களா? பரவாயில்லையா ப்ரோ. வந்துச்சா? டேய் இன்னும் நம்ம ரவுண்டா நாள் நின்று போட்டோ எடுப்போமே, அதோ அதான் இது இப்போ வந்துருக்கு.
போடா,
வந்துருச்சா?
அப்படிதான் ஏமாத்துவான் சௌந்தரு, நம்பாத. அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது,
அந்த வழியில போனீங்கன்னா கோயம்புத்தூர் போகலாம். கோயம்புத்தூர் தானேங்க போகுது அந்த வண்டி? இந்த வழி கோயம்புத்தூர் போதா?
ஆனால் அந்த வழியில் ஸ்டெப்ஸு கிடையாது, ஃப்ளாட் ரோடு தான் இருக்கும். நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போதே அந்த பக்கம் போகலாம், நாங்கள் போக முடியல. இந்த ப இந்த முறை கீழே போயிட்டு மேலே வரும்போது அந்த வழியாக தான் வரணும்.
ம்
கால் சைடு வாங்குற மாதிரி இருக்குது.
காலை உடிச்சு விட்டாங்க.
ஏ சவுண்டு கேட்குதுப்பா, ஃபால் சவுண்டு. அரவிந்தா சீக்கிரம் வந்துட்டோமோ?
ஆமா. இப்போ இப்போ நம்ம எல்லாமே வந்து பூஸ்ட் ஆஃப் my எனர்ஜியில் இருக்கும்.
போன வாட்டி ரொம்ப நேரம் போன மாதிரி தெரியல.
அதனால வந்து பிரிட்டிஷ் ஆம்பியரோட ஒர்க்கிங் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுது.
ஓ, நீ அப்படி வரியா?
இங்கிருந்து அந்த பக்கம் போகிறாங்களா?
ம் இந்த பக்கம் போய் அப்படியே தாவி குதிச்சு அந்த பக்கம் போயிடலாம்.
இதுக்கு அந்த பக்கம் ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குல்ல,
ஆ அவனுங்க அந்த பக்கம் வருவானுங்க திருட்டு பசங்க. அம்மா ஆண்டவா,
அவரை ஏன்டா கூப்பிட்ற? அந்த ஆள் தான் அந்த ஆள் தான் நமக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டானே.
அந்த ஆளுனால தானே நான் பிறந்தேன்.
ஏய் சவுண்ட் அதிகமாக கேட்குதுடா, போன வாட்டியோட அதிகமாக வரும்னு நினைக்கிறேன்.
போன வாட்டி தண்ணியே இல்லைங்க.
ஆமாம், போன வாட்டி ஃபோட்டோலாம் காட்டினல. ஏ வந்துட்டேன்டா ஃபால்ஸுக்கு. என்ன அரவிந்தா சீக்கிரமாக வந்த மாதிரி இருக்குதுல்ல?
தெரியல, எனக்கு டவுட்டா இருக்கு.
போன வாட்டி ரொம்ப நேரம் போன மாதிரி இருந்ததுடா.
ஈரமா இருக்குல்ல, அந்த மாதிரி ஈரமா தானே இருக்கு தண்ணி. அந்த போட்டால
இல்லை தண்ணி வந்துச்சு, இந்த மாதிரி தான் இருந்தது.
போன வாட்டி ஃபுல்லாகவே ஈரமாக இருந்தது.
ஆ அந்த போட்டால ஈரமா இருந்த மாதிரி தான் இருக்கு.
அது
போன வாட்டி என்ன பாய், போன வாரம் மழைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
போன வாரம்.
இந்த வாட்டி தான் கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்தது.
ஆமாம், போன வாரம்லாம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு சொன்னாங்க.
நாங்கள் இந்த வாரம் தான் கொஞ்சம் சொதப்பி இருக்கு. அதனால கொஞ்சம் நல்லா இல்லை அந்த அளவுக்கு.
இந்த வாரம் எல்லாரும் இங்கேருந்து சென்னை போயிருக்காங்க.
வெயிலாக தான் இருக்குது, வேர்த்து கொட்டுது,
நல்லா தாண்டா, நல்லா தானே இது கிளைமேட்.
வேர்த்து கொட்டுது.
ஒரு துண்டு இருக்கா ப்ரோ துடைக்கணும்.
ஐயோ
என்ன
நல்ல ஜில்லு
நல்லா தானே இருக்கு.
ப்ரோ குளிர்தா? இல்ல வேர்த்து கொஞ்சம் துடைக்கிறதுக்கு துண்டு வேணும்.
அப்பா சூப்பராக இருக்கு.
அரவிந்தா என்ன வாழ போகுது? அரவிந்தா என்ன வாழ போகுது?
அதான் நானும் முன்னாடி
இவ்வளோ முடிஞ்சிருக்கிறாங்களே நம்ம
மச்சான் அது ஒரு ஐநூறு
நான் வேற சுத்தி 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 எடுத்துட்டு இருக்கேன்.
வானத்தெல்லாம் வேற எத்தனை
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
கலை நம்ம ஒரு வழியாக பார்க்கிங் வந்தாச்சு. என்னடா ஃப்ரேமே வித்தியாசமாக இருக்குன்னு நினச்சேன். ஏய் இந்த பக்கம் எஜ்ஜிடா, பொறுமையாக போடா.
April fool.
Two thousand years later.
வணக்கம் மக்களே, நம்ம வந்து இப்போ இந்த விளாகோட எண்டுக்கு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தோம்.
டைம் என்ன இப்போ? டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரையா, பன்னெண்டே முக்கால்.
பன்னெண்டே முக்கால்
ஆக்சுவலாக பன்னெண்டரைக்கு வந்துட்டோம்.
பன்னெண்டு. நம்ம என்ன
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
வேலை இருக்குது, அவருக்கும் வேலை இருக்குது. அவர் நைட்டு இங்கே தங்கிட்டு காலையில் என் கூட வருவார், எனக்கும் வேலை இருக்குது. அவ்வளோதான். இந்த vlog நம்ம வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய் பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு.